என்னடா காய்ஸ், இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா திருவனந்தபுரம் போயிட்டுருக்கோம். எதுக்கு போகிறோம் திருவனந்தபுரம்?
அது ஏன் கட்டினா? ஆ.
Dittu vlog இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா நம்ம வந்து கேரளா திருவனந்தபுரத்தில் நம்ம இருக்கோம். இன்றைக்கி வந்து இன்றைக்கி தான் வந்து ஓணம் ஃபெஸ்டிவலு. நம்ம வந்து இப்போ மணி என்ன ஆகுதுன்னா கரெக்டாக வந்து ஒன்றரை ஒன்றரை மணி, அதுவும் நைட்டு ஒன்றரை மணியாக தான் ஆகுது. வாங்க டிட்டு விலாக், நம்ம வந்து மார்னிங் வந்து ஓணம் ஃபெஸ்டிவல் நம்ம வந்து பார்க்கணும் டிட்டு விலாக். அது இல்லாமல் நம்ம எங்கே போகிறோம்னா வந்து ஆழிமலைங்கிற ஒரு ஏரியாவுக்கு தான் போகிறோம். இதோ பாருங்க, திருவனந்தபுரம் போர்டு வெளியே தான் நிற்கிறேன். வாங்க டிட்டு விலாக், நம்ம வந்து விலாகை வந்து மார்னிங் கண்டினியூ பண்ணலாம். டிட்டு விலாக் நானும் மாப்பிள்ளையும் வந்து மதியம் ரெண்டு மணிக்கு ட்ரெயின் ஏறணும். இங்கே வர்றதுக்கு ஒரு மணி ஆச்சு. இப்போ மணி வந்து ஒன்றரை தாண்டி போயிட்டுருக்கு. ஏன்னா நாங்கள் வந்து இறங்கி உடம்புலாம் வலிக்க ஆரம்பிச்சு அதை கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இப்போ நாங்கள் இங்கேருந்து கிளம்புறோம் டிட்டு விலாக். இப்போ நம்ம விலாகை வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம விலாகை கண்டினியூ பண்ணோம் டிட்டு விலாக். டிட்டு விலாக் நம்ம இப்போ வந்து திருவனந்தபுரம் ஜங்ஷனை விட்டு வெளில வந்தாச்சு. அப்படியே ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா இதே திருவனந்தபுரம் பஸ் ஸ்டாண்டு கூட இங்கே தான் இருக்குது. அப்படியே ஆப்போசிட்டு தான். எங்கேயும் போகல, இங்கே தான் வந்தோம். இங்கே இல்லை, இங்கே இல்லை. இதோ இருக்கு பாருங்க Dittu vlog, Thiruvananthapuram bus stop இதுதான் டிட்டு விலாக். பஸ் வந்து எங்கே நிற்கணும், அந்த பஸ்ஸில் வருது பார்த்தீங்களா? பஸ் வந்து உள்ளே நிற்கும். நம்ம வந்து உள்ளே போய் காட்டுறவங்களை பாருங்க. வேணா ஜங்ஷன் இதோ இருக்குங்களா? இதோ பாருங்க, திருவனந்தபுரம் சென்ட்ரல் ஜங்ஷன் இதாக இருக்குது. இதுலேருந்து வந்தால் அப்படியே வந்தால் இதோ இருக்கு பாருங்க பஸ் ஸ்டாப்பு. இங்கே பாருங்க விலாக், மணி இப்போ வந்து ரெண்டு ஆகுது. ஆனால் ரெண்டு மணிக்கும் பகலாக இருக்காம தான் நிற்கிறாங்க எல்லாரும். வீடியோவில் நம்ம செல்ல கேமரா சரி இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வீடியோலாம் கொஞ்சம் மொக்கையாக தான் வந்துக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க காய்ஸ். மச்சான் அந்த போர்டு இருக்கு, வீடியோ எடுத்துக்கிறியாடா? டிவிஎம்னு இருக்கு, I love டிவிஎம்னு. திருவண்ணாமலையில் திருவனந்தபுரம்னு இருக்குது. வீடியோவில் நான் சொன்னேன், தோ ஜங்ஷன் அங்கே இருக்குதா? ஜங்ஷன் அப்படியே கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா இந்த இருக்கு பாருங்க பஸ் ஸ்டாப். இந்த பஸ்லாம் நிற்கிதுங்களா? நம்ம என்ன ஊர் போகணுமோ அதுக்கு வந்து நம்ம இந்த ஏன்னா சென்ட்ரல் தானே, இங்கேருந்து நம்ம பஸ்ஸுக்கு நமக்கு எல்லா ஊருக்குமே பஸ்ஸு கிடைக்கும். ஆகுது.
இன்றைக்கி ஓணங்கிறதுனால இப்படி நிற்கிறாங்கன்னு கேட்டிங்களா மக்கள்கள்? அப்படிலாம் இல்லை, எப்போதுமே இதுமாதிரி தான் மக்கள் நிற்பாங்க அங்கே. நார்மலாகவே நம்ம சென்னையுமே தான் நிற்பாங்க எப்போதுமே. சரி கொடுங்க பஸ் ஸ்டாப். நம்ம என்னென்ன ஊருக்கு போகணுமோ அந்த ஊருக்கு நம்ம இந்த பஸ் ஸ்டாப்லேருந்து நம்ம போய்க்கலாம். நெட் விளாக் இதெல்லாம் திருவண்ணாமலை வண்டி தான், ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது.
எக்ஸ்சேஞ்ச் போட்டி தான் இருக்குல்ல, அந்த நேரத்துக்கு வந்து போட்டு போட்டாங்க.
ஆ
பஸ் இது.
ஓ பஸ்ஸெல்லாம் வீணாக போன பஸ்ஸெல்லாம் இதுமாரி எங்கே வீணாக போன பஸ்ஸே அவங்க வந்து எந்த மாரி வச்சுருக்காங்க பாருங்க. வீணாக போன பஸ்ஸே அவங்க வந்து ஒரு ரூமாக மாற்றி, தெரியுதுங்களா? பஸ்ஸு தான் இது, ரூமாக மாற்றி அதை யூஸ் பண்ணுறாங்க. நம்ம ஊராக தான் அதை தூக்கி காயலாங்கால தூக்கி போட்டுருவோம் அதை திருவிழாக்கு. ஆனால் இங்கே உள்ள ஹோட்டல்லாம் ஒன்று சத்தியமாக ஒன்று சொல்லி ஆகணும். ஹோட்டலில் வந்து எப்படின்னா எப்படி சொல்கிறதுனா, இங்கே வந்து நம்ம வந்து சாப்பாடு தனியாக வாங்கணும், சாப்பாட்டுக்கு குருமா தனியாக வாங்கணும். தண்ணி எல்லாம் ஹீட் பண்ணி வச்சுருப்பாங்க. சுடு தண்ணி தான் இங்கே வந்து அதிகமாக இருக்குது எல்லா இதுலேயுமே. இப்போ நாங்கள் சாப்பிட தான் போயிட்டுருக்கோம் திருவிழாவுக்கு. ஆனால் சாப்பிட வெஜ்ஜு ஹோட்டலே கிடைக்கல, என்ன பண்ணுறதுன்னு தெரில வேறு. திருவிழாவில் இப்போ நம்ம வந்து பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே தான் இருக்கோம். பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே எவ்வளோ காலாக இருக்குது பாருங்க, கிரவுண்ட் ஃப்ளோர்லாம் இருக்குது. இங்கே ஒரு ஜெண்டா மேளம் தூங்கிட்டு இருக்காங்க. ஏன்டா வெளில போகிறா? இங்கே வாடா, மேலே போவாடா. எத்தனை ஃப்ளோர் கட்டி விட்றாங்க, சும்மா கட்டி விட்றாங்க. வாடா, இதோ இருக்கு பாரு.
மேலே போகலாம்.
ஆ மேலே போகலாம். இதே பாருங்க இருக்குல்ல, கிரவுண்ட் ஃப்ளோர்லாம் இருக்குது. இங்கே துணி கடை எல்லாமே இருக்குது. ஏ வேட்டி தானே இருக்கும்டா, அது மாதிரி பச்சை வேட்டி இருக்குது. ஆ ஆள் ஒரு பச்சை வேட்டி எடுத்து கட்டுறோம், மாஸ் பண்ணுறோம். எப்படி ஒரே கலர் ரெண்டு மாங்கா, இங்கேயும் வேட்டி கட்டின மாதிரி இருக்கும். பழனி போனால் அதையே கட்டிட வேண்டியதான். எப்படி ஐடியா? ஆ அதுல இப்போ சாப்பாடு கடை பார்த்துக்கிட்டு நான் வந்து மணியை மாற்றி சொல்லிட்டாங்க. மணி வந்து ரெண்டு இருபது இருபத்தஞ்சு ஆகுது. நான் வந்து ஒன்று இருபத்தஞ்சு சொல்லிவிட்டாங்க வீடியோவில். சரி வா, வட்டமிட்டு போதும் வா. ஹோட்டலில் தவிர பையன் எல்லாத்தையும் தேடுற. சரிவா, நீ பொழுது டீ தான் நினைக்கிறேன். டீயை போட்டு தான் படுக்கணும் போல. டீயும் பண்ணி சாப்பிட்டு தான். ஆ
வேணாம் வா, எங்கேயும் சாப்பிடணுமா?
எங்கே போய் சாப்பிட்றது?
அதெல்லாம் தூக்கம் வரும், இல்லைன்னா வராது.
பண்ணு டீ சாப்பிட்டா தூக்கம் வந்துடும் நமக்கு.
இழுக்கும் வயிறு.
அல்வாலாம் இருக்கல, வாங்கி கூட வேண்டாம். அல்வாலாம் அங்கே வேற பயங்கரமாக இருக்கே, சோக்கேஸில் போட்டு அடிக்கிறாங்களே.
வெறும் வயிற்றுல டீயை குடிச்சுன்னா இழுக்கும்.
அங்க பாரு,
என்னடா உளுந்து கிடக்குறாங்களா?
நடுக்கட்டுல எப்படி கிடக்கு.
ஏங்க இங்கே சாப்பிட வந்தோம். ஆனால் சாப்பிட வந்துட்டு என்ன வாங்கணுன்னே தெரியல. ரெண்டு பரோட்டா சொன்னேன், அவன் ரெண்டு சப்பாத்தி சொன்னான். அதுக்கு குருமா சொன்னாங்க. சரி வெஜ்ஜு குருமா தான் வேணும்னு என்னென்னமோ பேர் சொன்னாங்க. குத்து மதிப்பாக ஏதோ ஒரு அடிச்சு விட்டுருக்கோம். என்னன்னு பார்ப்போம் வந்த பிறகு. தெரியலீங்க அதெல்லாம் என்னன்னு. ஏதோ கோபி சில்லி, கோபி மஞ்சூரி, ஏதோ பொண்ணுங்க வேற சொல்கிறாங்க வேற அதுலயே. ஏன் மாப்பிள்ள சாப்பாடு போகிறது போல. சாப்பாடு சொல்லியே பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. தூக்கம் தான் வருது, ஆனால் பசிக்குது, தூக்கமும் வருது. சாப்பிட்டு தூங்குவோம். காலையில் நம்ம என்ன வீடியோன்னு காலைல அதை கண்டினியூ பண்ணிடுவோம். இப்போதைக்கு எடுத்த வீடியோ கொஞ்சம் வீடியோ இருக்குல்ல, அதை வச்சு எடிட்டிங் பண்ணி காலைல போட்டுருவோம். நாளைக்கு எடுக்கிற வீடியோவை நாளைக்கு போட்டாலும் போடுவோம், இல்லை அடுத்த வருஷம் போட்டாலும் போடுவோம். என்ன சொல்கிறீங்க? ஷெடியூலாக நம்ம ஆர்டர் பண்ண சாப்பாடு வந்துட்டு அது என்னன்னு பார்ப்போம். இதோட பேர் என்னன்னு தெரிஞ்சா நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். எனக்கு அது குருமா பேர்லாம் தெரியல. சரி, நான் உங்களுக்கு பேக் கேமரா வச்சு காட்டுறேன். ஷெடியூலாக நம்ம ஆர்டர் பண்ண சப்பாத்தியும் ரெண்டு பரோட்டா. இது பேர் அந்த ஏதோ கோபி மஞ்சூரி, சி கோபி சில்லியா இது நினைக்கிறேன். இந்த சில்லி இருக்கிறனால சில்லி தான் இது. வாங்க சாப்பிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். டிட்டுலாக் டிட்டுலாக் இதுதான் நாங்கள் வந்து சாப்பிட்ட பில்லு. பில்லில் என்னென்னா இங்கே பாருங்க, ரெண்டு பரோட்டா பன்னெண்டு ரூபா, சப்பாத்தி பத்து ரூபா. ஆனால் வந்து நாங்கள் சாப்பிட்ட கோபி சில்லி மட்டும் நூற்றி பத்து ரூபாங்க. இங்கே இதுதாங்க இங்கே ஒரே ஒரு கஷ்டம் என்னென்னா, சாப்பிட்ற சாப்பாடு வந்து கம்மி, அதுக்கு வாங்குற நம்ம சைடிஷ் தாங்க அதிகமாக இருக்குது. குருமாவும் தரவும் பண்ணுறாங்க கேட்டாலும். அதனால வந்து நம்ம இந்த மாதிரி ஏதாவது வாங்கி சாப்பிட்னால பில்லு நூற்றி எழுபத்தி நாலு ரூபா ஆகிட்டுங்க. டிட்டுலாக் டிட்டுலாக் நம்ம இப்போ வந்து எங்கே போயிட்டுருக்கோம்? நம்ம வந்து நம்மளோட ரூமுக்கு தான் போயிட்டுருக்கோம். வாங்க டிட்டுலாக் நம்ம ரூமுக்கு போகலாம். அதே மாதிரி டிட்டுலாக் போன ட்ரிப்பு நாங்கள் வந்தப்போ நான் தூங்கிட்டு இருக்கேன். நம்ம பசங்க வந்து நான் தூங்கிட்டு இருக்கேன்ட்டு அவனை போய் டீ குடிச்சிட்டு இருக்கான். டிட்டுலாக் முழிச்சு பார்க்குறேன், டீ வேணுமான்னு கேட்குறானுவ. அப்போ நினச்சிக்கிட்டேன். அதேமாரி தான் இன்றைக்கும் மாப்பிள்ளைய மாப்பிள்ளை தூங்கின பிறகு நான் போய் டீ குடிச்சிட்டு வருவேன். அது அவருக்கும் தெரியும் இப்போதைக்கு, ஏன் அவரும் பின்னாடி தானே வந்துட்டு இருக்காரு. டிட்டுலாக் நம்ம இப்போ நம்மளோட ரூமுக்கு வந்துட்டோம். நம்ம ரூம் வேறு எதுவும் இல்லை, நம்மளோட திருவனந்த திருவனந்தபுரம் சென்ட்ரலோட பிளாட்ஃபார்மில் நம்ம தூங்க போகிறோம். ஃபஸ்ட்டு போய் பிளாட்ஃபார்ம் டிக்கெட்டை வாங்கிடுறோம். ஏன்னா வச்சிங்களா, பிளாட்ஃபார்ம் டிக்கெட் வாங்கினாதான் நம்ம உள்ளே போய் தூங்கினவா அதை காட்டி தப்பிச்சிடலாம். இல்லைன்னா நம்ம அவ்வளோதான்.
டிட்டுலாக அதேமாதிரி சொல்ல மறந்துட்டேன். அதேமாரி இந்த டிக்கெட் கவுண்டர் எங்கே இருக்குன்னா, ஜங்ஷனுக்குள்ளே வந்தீங்கன்னா வந்தோடனே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. டிட்டுலாக நம்ம வந்து டிக்கெட் எடுத்தாச்சு. டிக்கெட் எடுத்த பிறகு நம்ம ரூமுக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம ரூமு எத்தனை நம்பர்னு தெரியல, வாங்க அந்த லாஸ்ட் வரைக்கும் போய் பார்ப்போம். எந்த ரூமு ஃப்ரீயாக இருக்கோ அந்த ரூமுக்கு போய் தங்கி டிட்டுலாக். டிட்டுலாக் நம்ம வழக்கமாக படுக்கிற இடத்துலலாம் ஆள் குமிஞ்சிட்டாங்க. அதனால் நம்ம வேறு ரூமு தான் பார்க்கணும். டிட்டுலாக் தெரியுதுங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் ஆளுங்கெல்லாம் வந்து படுத்துட்டாங்க. நான் வழக்கமாக இங்கே தான் படுப்போம். இப்போ அந்த இடத்தையும் பிடுங்கிட்டாங்க இவங்கெல்லாம் சேர்ந்து. அது இல்லாமல் போன ட்ரிப்பு நாங்கள் ஜடாயுமங்கலம் ட்ரிப்பு, வர்க்கால் ட்ரிப்பு போனப்போ எங்களுக்கு ஒரு குடம் குடம் ஒன்று கிடச்சிச்சு. இங்கே யாரோ மறந்து விட்டுட்டு போயிட்டாங்க ஒரு சின்னதாக ஒரு கொடையை. அது சரி சும்மா ஆனால் அதே கிடைக்காது, அதை நாங்களே தூக்கிட்டு போயிட்டோம். அதை எனக்கு தெரியுமா மாப்பிள்ள? தெரியாதா? டிட்டுலாக நம்ம ரூமுக்கு வரோம். வணக்கண்டா மாப்பிள்ளைங்கிற மாதிரி மாப்பிள்ளை படுத்திருக்காரு. மாப்பிள்ளை நீங்கள் இங்கேயே படுத்துங்க, நாங்கள் தானே படுத்துக்கிறோம் காவலுக்கு. மாப்பிள்ளை உங்களை நம்பி தான் நான் வந்து எல்லாத்தையும் போடுறேன், இங்கேயே வச்சுட்டு போகிறேன், தூங்குவான். நீங்கள் தான் பார்த்துக்கணும் மாப்பிள்ளை. மாப்பிள்ளை இங்கே பாருங்க, நீங்கள் தான் மாப்பிள்ளை பார்த்துக்கணும். பார்த்துக்கிட்டீங்கன்னா காலைல உங்களுக்கு வந்து பத்து பிஸ்கட் உங்களுக்கு வந்து நான் வாங்கி தருவேன் மாப்பிள்ளை. ஓகேங்களா? சரிங்க மாப்பிள்ளை, பார்த்துங்க. உங்களை நம்பியே தூங்க போகிறேன் சொல்லிட்டேன்.
சார்ஜ் வேற போட்டிருப்பான்.
ம் ஃபோன் வேறு சார்ஜ் வேறு போட்டிருக்கான் வரதை பாருங்க. மாப்பிள்ளை படுத்துக்க உட்காந்துருக்க. வணக்கம்டா மாப்பிள்ளை, தி திருவனந்தபுரத்துலேருந்து. இடுவலாக நம்ம மாப்பிள்ளை வந்து பெட்டராக ரெடி பண்ணிட்டாரு. நம்மளும் வந்து இனிமேல் ரெடி பண்ண வேண்டியதான் பெட்டை. வாங்க உங்களுக்கு மாப்பிள்ளை காட்டுற பாருங்க எப்படி பெட் ரெடி பண்ணியிருக்காங்க. டிடுலாக் நானும் இப்போ வந்து படுத்துட்டேன். மணி என்ன ஆகுதுன்னா மணி வந்து மூன்றாவது டிடுலாக். நம்ம வந்து கொஞ்ச நேரமாச்சும் தூங்கி எழுந்தாதான் வந்து காலையில் நம்ம வந்து ஆழிமலை போகலாம். ஆழிமலையில் வந்து சிவன் கோயில் இருக்குது. அங்கே தான் வந்து ஓணம் வந்து கொஞ்சம் சிறப்பாக நடக்கும்னு சொன்னாங்க இங்கே. அதனால் நம்ம வந்து ஆழிமலை தான் டிடுலாக் போகிறோம். இப்போ வந்து நம்ம வந்து இதே ஒரு ரூம் எடுத்தோம்னு வச்சுக்கலாம். ஒரு ரூம் எடுத்தால் நமக்கு வந்து ஒரு ரெண்டாயிரரூவா செலவாகும். நம்ம வந்து பத்து இருபது ரூபாயில முடிச்சிருக்கா ரூமை. பாருங்க, இதுலேயும் ஃபுல் ப்ரொடெக்ஷன் நம்மளுக்கு வந்து எப்படி எப்படின்னு கேட்குறீங்களா? அங்கே இருங்க, பக்கத்தில் மாப்பிள்ளை படுத்துருக்காரு பக்கத்தில். இவர் இவர் ஒரு ப்ரொடெக்ஷன் நமக்கு. அது இல்லாமல் நமக்கு வந்து இங்கே வந்து எனி டைம் வந்து போலீஸ் வந்து வந்து போயிட்டுருப்பாங்க. நமக்கு சேஃப்டி தான் அங்கே. அதனால் நமக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. டோலாக் டோலாக் நான் மீதி வீடியோ நான் காலைல கண்டினியூ பண்ணுறேன். டோலாக் உங்களிடம் இந்த விடைபெறுவது அஜய் டிட்டோ அண்ட் ஆனந்த் ராஜ்.